அன்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய ஞானத் திறவுகோல் ஒன்பது மூலமாக சோதிடத்தில் ஆர்வம் உள்ள அன்பர்களுக்கெல்லாம் சோதிட கலையை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த நேரடி பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு வருது. கடந்த இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து தொடர்ந்து நடந்துக்குது. ஒரு வகுப்பு தான் நடத்தியிருக்கிறோம். இனி அடுத்தடுத்து தொடர்ந்து இருபத்தி நாலு வகுப்புகள் மொத்தம் ஆறு மாதத்துக்குள்ள இந்த ஜோதிட பயிற்சியை நிறைவு செய்து சான்றிதழ் வழங்குறதா முடிவு பண்ணி இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறோம். சோதிட கலைங்கிறது ஒரு அற்புதமான ஆன்மீக கலை, வேத வேதாந்தங்களினுடைய சாரம். சோதிடம்ங்கிறது ஒரு தெய்வீக கலை, வானியல் சாஸ்திரம், விஞ்ஞானம். அது இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய பேருண்மை. அது அது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறோம். இன்னைக்கு உலகத்தில் எத்தனை ஆயிரம் மொழிகள் இருந்தாலும், எத்தனை ஆயிரக்கணக்கான கலாச்சாரங்கள் பண்பாடுகள் இருந்தாலும், இவை அனைத்துக்கும் முதன்மையானது தலைமையானதுன்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்முடைய சனாதன தர்மம் வகுத்து கொடுத்திருக்கிற இந்த வேத வேதாந்தங்கள் தான். உலக இலக்கியங்களையெல்லாம் தேடி பிடிச்சி தொகுத்தவங்க சொன்னாங்க, உலகத்திலேயே முதன்மையானதுன்னு சொன்னோம்னா சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய வேதங்கள் தான். ரிக், யஜுர், சாமம், அதர்வணம்ங்கிற அந்த நாலு வேதம் தான் உலகத்தில் இருக்கிற அனைத்து மொழிகளிலேயும் இருக்கக்கூடிய இலக்கியங்களிலெல்லாம் தலைமையானது முதன்மையானதுன்னு இன்றைக்கு உலகம் ஒத்துக்கிட்ட உண்மை. அந்த வேதங்களில் அங்கங்கள்னு சொல்கிறோம். ஒரு நூலுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நூல் எதை பற்றி பேசுது அப்படின்னு சொல்கிறது தான் அங்கம்ங்கிறது. அப்போ இந்த வேதங்கள் அப்படின்னு சொன்னால் அது எதை பற்றி பேசுது அப்படின்னு சொன்னோம்னா ஆறு வகையான விஷயங்களை பேசுது. சிக்ஷா, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், கல்பம், சோதிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வகையான விஷயங்களை வேதங்கள் பேசுது. அந்த வேத அங்கங்களில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடியது ஜோதிஷம். அப்போ இந்த வேதத்தினுடைய காலத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்ட காலத்தை தொடங்கி சொல்லும். அப்போ இறைவன் தன்னிலிருந்து தன்னை தானே உருவாக்கி கொண்டது தான் படைப்பு காலம்னு சொல்றது. அந்த சிருஷ்டியாதி வருஷம் அப்படின்னு எடுத்தோம்னு சொன்னால் வேதத்தினுடைய கணக்குப்படி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தேழு வருஷம் ஆகுது. இது நம்முடைய வேதம் தொடங்கி வருது. அப்போ அந்த வேதங்கள் இந்த சிருஷ்டியாதி வருஷத்திலிருந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நாம வாழக்கூடிய இந்த சூரிய மண்டலத்தை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த பூமண்டலத்தில் இருக்கக்கூடிய எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதமுடைய ஜீவராசிகளை பற்றி எல்லாம் நம்முடைய வேதங்கள் பேசுது. அப்படிப்பட்ட முதுபெரும் முதன்மையான தலைமையான அந்த வேதத்திலேயே அந்த ஆறு அங்கம் என்று சொல்லக்கூடிய சிச்சா, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு அங்கத்தில் ஒரு அங்கமாக இந்த ஜோதிஷம் இருக்குதுன்னு சொன்னால் அப்போ நம்முடைய ஜோதிஷத்துக்கு வயசு என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அப்படிப்பட்ட ஜோதிட கலைங்கிறது பழமைக்கு பழமையாய் புதுமைக்கு புதுமையாய் மெய்ஞானிகளால் வகுத்து தந்திருக்கக்கூடிய கலை. சோதிடம்ங்கிறது அனைவரும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய முக்கியமான அதிமுக்கியமான அத்தியாவசியமான ஞானம் பெறுவதற்கான ஒரு தொடக்கமாக ஜோதிடம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். அதனால தான் இன்னைக்கு வந்து பல பேர் பெரிய பெரிய உத்தியோகங்கள்ல எல்லாம் இருந்தவங்க, உத்தியோகங்களில் இருக்கிற காலத்தில் ஜனரஞ்சகம் அவங்கள்ட்ட இருந்திருக்கும். எந்த நேரமும் பத்து பேர், நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேருன்னு தொடர்பு வச்சுக்கிட்டே இருந்த அந்த ஜனரஞ்சகம், அவங்க ஓய்வு பெற்றாங்கன்னா, ரிட்டையர் ஆனாங்கன்னா அது அப்படியே ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் தனிமைப்படுத்தப்பட்டவங்களாக இருப்பாங்க. அவங்க அந்த தனிமையிலிருந்து விடுபட்டு, அந்த மன உளைச்சலிருந்து விடுபட்டு நிம்மதி அடைகிறதுக்காகவே இன்னைக்கு ஜோதிடத்தை படிக்கிறாங்க. இதை தவிர வேடிக்கை என்னன்னு சொன்னால், எந்த தமிழகத்தில் ஜோதிடம்னா அது ஒரு மூட நம்பிக்கைங்கிற ஒரு மைண்ட் செட்டை மோசடி பேர் வழிகள் உருவாக்குனாங்களோ அதே தமிழகத்தில் இன்னைக்கு பள்ளிகளில் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய இளைஞர்களெல்லாம் ஜோதிட கலையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் காட்டுறத பார்க்குறோம். அதனால தான் இன்னைக்கு தமிழகத்தில் பல இடங்களில் ஜோதிட கலையை கற்றுக் கொடுக்க பல மேதைகள், ஜோதிட மேதைகள் ஆர்வம் காட்டுறாங்க. சம்பாதிப்பதற்காகவும் இந்த ஜோதிட கலையை கற்றுக்கலாம். அதே நேரத்தில் சுதந்திரமாக, தனித்துவமிக்க மனிதனாக, முற்றறிவு பெற்ற மனிதனாக எதிர்காலத்தில் நாம் வரலாம்ங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறவங்களும் இந்த ஜோதிட கலையை கற்றுக்கிறது மிக மிக நல்லது. அருமையான கலை இது. தொழிலுக்கும் பயன்படும். அதே நேரத்தில் தொழில் பண்ணி சம்பாதிப்பதற்காக மட்டுமல்ல, மன நிம்மதிக்காக, அமைதி பெறுவதற்காக, முற்றறிந்த ஞானிகளோட தொடர்பு வச்சுக்கிறதுக்காக, வேதங்களை, வேதாந்தங்களை, வேத அங்கங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக, சரியான முறையில் வழிபடுவதற்காக, வாழ்வியல்ல கர்ம வினை காரணமா இன்ப துன்பங்கள்ல அலைமோதி மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மனோ தைரியத்தை உண்டாக்கி ஒரு மனோ வைத்தியம் பார்ப்பதற்காக பயன்படும் அப்படிங்கிற எண்ணத்தில் படிக்கக்கூடிய அன்பர்களும் இருக்கிறார்கள். எனவே ஆர்வமுள்ள அன்பர்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.